தி. ஜானகிராமன் எழுதிய கொட்டு மேளம் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு பகுதி. வேண்டாம் பூசணி. கதைக்குள் செல்வோமா? பாட்டிக்கு கை கால்கள் எல்லாம் வீங்கிவிட்டன. ரத்தம் இல்லாத குறைதான். வயது என்ன கொஞ்சமாக ஆயிற்றா? வருகிற கந்த சஷ்டிக்கு எண்பத்தி ரெண்டு நிறைந்து விடுகிறது. இனிமேல் சாப்பாடு சாப்பிட்டா ரத்தம் ஊறப்போகிறது. திடீர் திடீரென்று கிறுகிறுவென்று மயக்கம் வருகிறது. கண்ணில் நிழலாடுகிறது. யாராவது வந்தால் ஏதோ தேய்ந்து விட்டாற்போல தெரிகிறதே தவிர இன்னார் என்று பளிச்சென்று சொல்ல முடியவில்லை. பொழுது சாய்ந்து விட்டால் இந்த அரை பார்வையும் மங்கிவிடுகிறது. இப்போது ஆறு மாதமாக ராத்திரி பலகாரம் கூட கிடையாது. மத்தியானம் பன்னிரண்டு மணி சுமாருக்கு சாப்பிடுவதோடு சரி. வாய் ருசிக்க தோசை, இட்டலி, கொத்தமல்லி துவையல் என்று தவறாமல் சாப்பிட்டுவிட்டு திடீரென்று இவற்றையெல்லாம் நிறுத்திவிட்டது முதலில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் உடம்பு பாட்டை குறைத்து கொள்ளத்தான் இந்த ஏற்பாட்டை ஆரம்பித்தாள் பாட்டி. நடக்கவோ முடியவில்லை, கையில் தெம்பில்லை. பலகாரம் சும்மா வாயில் வந்து விழுமா? அதற்கும் அரிசி உளுந்து என்று எதையாவது நனைத்து கல்லுரலில் போட்டு அரைத்தால்தானே உண்டு. கல்லுரல் குளவியை பம்பரமாக சுற்றி கொண்டிருந்த கைக்கு இப்போது அதை நகர்த்துவதே பாடாக இருந்தது. அதுவுமின்றி தட்டி தடவிக்கொண்டு இலையை போட்டு பலகாரத்தை வைத்து எண்ணெய், மிளகாய் பொடி எல்லாம் தானேதான் போட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதோடு நின்று விடுகிறதா? இந்த இலையை வாசலில் கொண்டு எரிய வேண்டும். பிறகு தின்ற இடத்தை மெழுக வேண்டும். எவ்வளவு பாடு எதற்காக என்றுதான் பலகார பழக்கத்தையே நிறுத்தினாள் பாட்டி. ஒருவேளை சாப்பாடு சமைப்பதே பிரம்ம பிரயத்தனமாக இருக்கிறது. டானா பாடாக வளைந்துவிட்ட உடம்பை சுமந்து கொண்டு எத்தனை வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. விடியற்காலையில் வாசலை பெருக்கி சாணி தெளித்து கோலம் போட வேண்டும். ஏண்டி ராது, வாசல் எவ்வளவு பெருசு இருக்கு, என்னமோ பிளாஸ்தரி போட்டா போல கை அகலத்துக்கு பெருக்கி மொழுகியிருக்கியே என்று சுந்தராம்பா கிழவி சொன்னபோது, நான் பிள்ளை பெத்த அழகுக்கு இது போரும், என்னை சொல்லி என்னடி பண்றது, ஒரு வீடு தள்ளிதானே இருக்கா நாட்டு பொண்ணு, அவளை அழைச்சிண்டு வந்து காண்பியேன் என்று பாட்டி பதில் கொடுத்தாள். அவ இந்த கோலத்தை மிதி மிதிச்சிட்டு தானே காவேரிக்கு போறா குளிக்க, பின்ன ஏன் என்ன கேட்குற? என் வயித்தெரிச்சலை கிளப்பாம போ. நீ கொடுத்து வச்ச மகராசி, உன் நாட்டு பெண்ணு ரெண்டும் அடங்கின சரக்கு. காலை பிடிக்கிறது என்ன, புடவை தோச்சு போடுறது என்ன, ம் முன்ன பத்து அரைச்சி போடுறது என்ன, அதுக்கெல்லாம் கொடுத்து வைக்க வேண்டாவா? சுந்தராம்பா கிழவி போன பிறகு பாட்டி அந்த கையகல மெழுகலையும் கோலத்தையும் பார்த்து கொண்டே இருந்தாள்.
அறுபது அறுபத்தைந்து வருஷத்துக்கு முன் சாந்தி கல்யாணம் ஆகி புத்தகம் வந்த புதிதில் பிடாரியம்மன் புறப்பாட்டுக்காக தெருவடைத்து தேர்கோலம் போட்டாள் அவள். ஊரே அதை பார்த்து பிரமித்தது. அவளுடைய மாமியார் நன்னா போட்ட அசடு என்று பூரிப்பு தாங்காமல் சொல்லிக்கொண்டே சுவாமி அலமாரியை திறந்து விபூதி எடுத்து ஒரு பொட்டு அவள் நெற்றியில் வைத்தாள். அடுத்த வீட்டு சிவகாமு கண்ணு படப்படாது சுவாமி, என் மாட்டு பொண்ணு பரம சாது என்று வேண்டிக் கொண்டாள். அவ கண்ணிலே ஆழகால விஷம் இருக்குடி அம்மா, பட்டுதோ போச்சு. அதோ உயரக்க சுவத்துல இருக்கே ராதாகிருஷ்ண படம், அதை அவா போட்டது. பரன் கட்டி அது மேலே உட்கார்ந்து எழுந்துட்டிருந்தா. சிவகாமு வந்து, அட சித்திரம் போட்டாராதா நான் சொல்லி ஒரு முகூர்த்தமாகலே பரன் முறிஞ்சு திடீரென விழுந்தது. ஒரு மாசம் எழுந்திருக்கலே, அவ்வளவு குளுமையான கண்ணு. அப்பப்பப்பப்பா, இந்த ஆ காட்டு என்று ராதையின் வாயிலும் கொஞ்சம் விபூதியை போட்டாள். நேற்று நடந்தாற்போல இருக்கிறது. இந்த மாதிரி மாமியார் யாருக்கு கிடைக்கப் போகிறாள்? தெய்வ பிறவி. ராதையும் அந்த மாமியாருக்கு கொஞ்சமாக செய்யவில்லை. முடக்குவாதம் வந்து இருந்த இடத்தை விட்டு நகர முடியாமல் அவள் கிடந்தபோது ஒரு காரியம் விடாமல் கூசாமல் ஜூகுப்சை இல்லாமல் செய்தாள். உனக்கு குறைவும் வராதடி அம்மா என்று வாயார அவள் ஆசி கூறினதும் அதை கேட்டு உணர்ச்சி தாங்காமல் கண்ணை துடைத்து கொண்டதும் நன்றாக ஞாபகத்தில் இருக்கின்றன. அந்த உத்தமி வாக்கு கூட பலிக்கவில்லை. பலித்தால் மூன்று பிள்ளைகளையும் இரண்டு பெண்ணையும் கல்லு கல்லாக பெற்றுவிட்டு இந்த காடு அலைக்கிற வயசில் ஒன்றியாக வீங்கின கையும் வீங்கின காலுமாக திண்டாடுவோமா? வாக்கு பலிக்கத்தான் இல்லை. கோலம் போட்டானதும் நடுப்பிள்ளை வீட்டிலிருந்து அரை சேர் பால் வரும். அவன் ஸ்வீகாரம் போய்விட்டான். அபார சம்சாரி. ஒன்பது பெண்கள். ஸ்வீகார சொத்து மூன்று வேலியும் கரைந்து மூன்றரை மாவுக்கு வந்துவிட்டது. ஒன்பது பெண்ணை பெத்துட்டு உசுரோடு இருக்கானே, அதுதான் பெருசு என்று ராதுப்பாட்டி வாய்க்குள் சொல்லிக்கொள்வாள். நடுப்பிள்ளையிடம் ஒரு தயவும் அன்பும் உண்டு. இவ்வளவு சம்சாரத்துக்கிடையில் அவன் சொந்த தாயாரை மறக்கவில்லை. வருஷத்திற்கு இரண்டு புடவை, பத்து கலம் நெல், காய்கறி, பட்சணங்கள் என்று அவளுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து கொண்டிருந்தான். மருமகளையும் கோயிலில் வைத்து கும்பிட வேண்டியதுதான். அவன் வீட்டிலிருந்து தினமும் அரை சேர் பசும்பால் வரும். வேண்டுமென்றால் காஃபியாகவும் வந்துவிடும்.
காபி குடித்துவிட்டு ஆற்றங்கரைக்கு போய் குளித்துவிட்டு வருவதற்குள் ஒன்பது மணி ஆகிவிடும். அப்புறம் சூரிய நாராயண ஜபம். என்னமோ அந்த மாமியார் தெய்வம் கொடுத்து விட்டு போன சொத்து அது. அது இல்லாவிட்டால் இந்த வயசில் இவ்வளவு தூரம் எங்கே கண் தெரிய போகிறது என்று சாயாதேவி ஸ்வர்சலாதேவி சமேதாரண சூரிய பகவானை விடாமல் பூஜை செய்து வந்தாள் பாட்டி. காலனா அகலத்திற்கு ஒரு பொன் தகட்டில் ரதமும் குதிரைகளும் கதிரவனும் வெகு நுணுக்கமாக சேலை செய்து கொண்டிருந்தன. கால் மணி நேரம் அதற்கு முன்னால் உட்கார்ந்து அதன் புகழ் பாடி அதன் அழகை பார்த்து தினம் ஒரு முறை பூரித்து இரண்டு வரட்டு திராட்சை பழங்களை நெய்வேத்தியம் செய்து நமஸ்கரித்து அந்த பகவானை ஒரு வெள்ளி சம்புடத்தில், சம்புடமும் மாமியார் சொத்துதான், போட்டு மூடி யாராவது தெருவோடு போகிற குழந்தையை கூப்பிட்டு அந்த ரெண்டு திராட்சைகளையும் கொடுத்த பிறகுதான் பாட்டி சமைக்க ஆரம்பிப்பாள். சமைக்கிறது தான் மகா பாடு. கொள்ளை தோட்டத்தில் இருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும். அந்த கிணறு தரையோடு தரையாக இருக்கும், சுவர் கிடையாது, ஏற்றமோ சகடையோ கிடையாது. நின்ற வாக்கில் கயிற்றில் குடத்தை கட்டிவிட்டு இழுக்க வேண்டும். இந்த துர்பலான உடம்பில் ஒரு நாளைக்கு அந்த கிணற்றுக்குள் அப்படியே விழுந்தாலும் விழுந்ததுதான். பாதி நாள் ரசம் அல்லது வெறுங்குழம்பு என்று ஏதாவது ஒன்றுதான் பண்ணி சாப்பிட முடியும். முகரையை பாரு, உங்களுக்கெல்லாம் வேலைக்கு சமைச்சு கொட்டணுமோ? வெறுமனே கரைஞ்சிண்டு கிடங்கோ. இன்னும் ஒரு நாழியாகும் இன்னைக்கு. நீயும் தான் போயேன், எங்கேயாவது பந்தல் காலில் படுத்து தூங்கிப்பிட்டு ஒரு நாழி கழித்து வந்து சேரு என்று முட்டத்தில் உட்கார்ந்து கரையும் காக்கை கூட்டத்தையும் இடைக்கட்டில் வந்து வாலையாட்டி குலையும் நாயையும் செல்லமாக கடிந்து கொள்வாள் பாட்டி. சாப்பாடானால் அன்று வேலை தீர்ந்தாற்போல. வீட்டை சாயங்காலம் ஒரு முறை பெருக்கிவிட்டால் போதும். குப்பையை மூலையிலிருந்து திரட்டி வாசலில் எறிவதும் சிரமமான வேலைதான். எத்தனை தடவை எழுந்து உட்கார்ந்து குனிந்து நிமிர வேண்டியிருக்கிறது. பெண்ணாக பிறந்தவர்களின் ஆயுசில் பாதி குனிந்து நிமிர்வதிலேயே போய்விடுகிறது என்பது பாட்டி கணக்கு. ஆனால் இந்த வயசில் ஒரு தடவை குனிந்து நிமிர்ந்ததனால் அப்பப்பப்பப்பா, சாயங்காலம் திண்ணையில் காலை நீட்டி உட்கார்ந்து கொண்டு விட்டால் பொழுது போவதே தெரியாது. இயந்திரம் மாதிரி கை உருத்ராட்சக்காய்களை எண்ணும், வாய் ராமாயணத்தை சொல்லும். ஆனால் மனம் மட்டும் பழைய முகங்கள், ஆசைகள் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து ஏங்கிக் கொண்டிருக்கும்.
மூத்த பிள்ளையை பார்த்து இரண்டு வருஷம் ஆகிவிட்டது. எப்போதாவது நான்கு வருஷத்திற்கு ஒரு முறை வருவான். வந்தால் தாயாரை பார்க்கக்கூட தோன்றாது அவனுக்கு. தாயார் தகப்பனார் இருவர் மீதும் கோபம். சின்ன பிள்ளைக்கு அதிகமாக செய்து விட்டார்கள் என்று அவன் எண்ணம். இந்த மாதிரி அசட்டு எண்ணங்கள் தோன்றிவிட்டால் படைத்தவன் கூட திருத்த முடியாது. அதுவும் அவனுக்காக படாமல் பெண்டாட்டி சொல்லி ஏற்பட்டுவிட்டால் அது கல்லில் செதுக்கினாற் போலத்தான். அவன் மனைவி படாமணி. இது ஊரறிந்த விஷயம். அவளுக்கு சிநேகிதர்களே கிடையாது. ஒரு நிமிஷத்தில் யாரோடும் சண்டை போட்டு கொண்டு விடும் வித்தை அவளோடு கூட பிறந்தது. புகுந்த நாள் முதல் மாமியார் மைத்துனன் மனைவி எல்லாரோடும் வரிந்து கட்டி கொண்டு குஸ்திக்கு நின்றுவிட்டு கடைசியில் பாகம் பிரித்து கொண்டு புருஷனோடு வேறு வீட்டிற்கு போனாள். கடைசியில் ஊரை விட்டே இருவரும் போய்விட்டார்கள். தகப்பனார் செத்து போன போது வந்தான் அவன். ஈமக்கடன் செய்ய முடியாது என்று ஒற்றை காலால் நின்றான். கடைசியில் யார் யாரோ சொல்லி நடுப்பிள்ளை அவனுக்கு பணத்தை கொடுத்து பண்ண சொல்வதற்குள் ஊர்கூடி தேர் இழுக்கிற பாடுபட்டு விட்டது. நடுப்பிள்ளை ஸ்வீகாரம் போய்விட்டோமே என்று பார்க்காமல் தாராளமாக செலவு செய்தான். கிழவர் சாவுக்கு கல்யாணத்திற்கு நடக்கிறது போல்தான் இருந்தது. இந்த வைபவத்தை மூத்த மாட்டுப்பெண் வந்து எட்டி கூட பார்க்கவில்லை. இந்த சமயத்தில் இப்படி துவேஷம் பாராட்டலாமா? யாரும் பாராட்ட மாட்டா. ஒன்று அவ பரம அசடா இருக்கணும், இல்லைனா மனுஷங்க ஜென்மமா இல்லாம இருக்கணும் என்று சமாதானம் செய்து கொண்டாள் பாட்டி. இருந்தாலும் அந்தரங்கத்தில் அவள் வரவில்லையே என்ற தாங்கல் ஒன்று ஒட்டி கொண்டுதான் இருந்தது. கடைசியில் பிள்ளைதான் ஒரு வீடு போட்டு அந்த வீட்டில் பிதிரார்ஜிதமான வீட்டில் பாட்டி அறுபது வருஷமாக வாழ்ந்து குடித்தனம் செய்த வீட்டில் இருக்கின்றான். அவனும் பெரிய பிள்ளையைப் போலதான். தகப்பனாரிடம் தன் கோபத்தை காட்டவில்லை அவன். தாயார் பெண்ணுக்கு அதிகமாக செய்கிறாள் என்பது அவன் எண்ணம். அவனுக்கு அதை பற்றி சந்தேகம் இருந்தாலும் அவன் பெண்டாட்டிக்கு நிச்சயம்தான். அம்மாடியோ, வயசாவது ஆகவாவது ஒன்னரை படி சாதம் சாப்பிடுறதே. இந்தாருங்கோ, உங்க அம்மாவுக்கு சாதம் என்னால் போட முடியாது. ஆனாலும் இந்த மாதிரி பகாசுர தீனி திங்கிறதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. குழந்தைகள்லாம் பயப்படுறது. உங்க அம்மாவை தனியாக சமைச்சு சாப்பிட சொல்லுங்கோ. ஆமாம், இல்லைன்னா நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து குடுத்தனம் நடத்திக்கோங்க. நான் என் குழந்தைகளை அழைச்சிண்டு தனியாக போகிறேன் என்று மாமியார் சாப்பிட்டு கொண்டிருக்கையிலே ஒரு கர்ஜனை போட்டாள். அம்மா அப்படியே மண்டையில் அடித்தாற்போல திகைத்து விட்டாள்.
பிள்ளை தலையை குனிந்து கொண்டே வாசலுக்கு போய்விட்டான். சீ நாயே என்று சொல்ல துப்பில்லையே இவனுக்கு என்று ஏங்கினாள். சாப்பிடும்போது இந்த கடும் வார்த்தைகளை கேட்டபோது அவள் நெஞ்சு சுட்டது. சாதத்தை விழுங்க முடியாமல் தாரை தாரையாக கண்ணீர் விட்டாள். குழந்தைகள் திக்கி போய் உட்கார்ந்திருந்தன. கடைசியில் மனது இந்த எழுச்சியில் இலையை கையோடு எடுத்துச் செல்ல மறுந்துவிட்டாள். ஏ முண்டமே, இந்த எச்சில் இலையை யார் தூக்கிண்டு போவா என்று எச்சில் இலையை எடுத்து பாட்டி தலை மீது வீசிவிட்டாள் அவள். பாட்டி வாய்விட்டு அழுது கொண்டே இலையை பொறுக்கி வாசலில் எறிந்து கையை அலம்பிவிட்டு அப்படியே நடுப்பிள்ளை வீட்டை பார்க்க ஓடிப்போய் நடந்ததை சொல்லி அழுதாள். நடுப்பிள்ளை ரௌத்ராகாரமாக சீறிக்கொண்டு ஓடி வந்து, ஏ நாயே, என்ன துளுத்து போச்சு கட்டை, இனிமே வாயை திறந்தையோ மூட்டை கட்டி அனுப்பிச்சு புடுவேன். ஏண்டா பொண்டாட்டியை ஆளுங்கிறது அழகா இருக்குடா மானங்கெட்டவனே, பேசாம உட்கார்ந்திருக்கியே, இடுப்புல நாலு உதை விடுறதுக்கில்லாம கூறு கெட்டவனே, முதுகெலும்பில்லை உனக்கு என்று தம்பியை பார்த்து சத்தம் போட்டான். தம்பி இப்போதும் வாயை திறக்கவில்லை. தலையை குனிந்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். இந்த மௌனத்திற்கு என்ன அர்த்தம் என்று தெரியவில்லை. அன்று முதல் பாட்டி அந்த வீட்டில் ஓர் ஓரமாக சமைத்து சாப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் ஆறு மாதத்திற்குள் அந்த வாழ்க்கையும் நாசமாக போய்விட்டது. திடீரென்று உலர்த்தியிருந்த புடவையின் நடுவில் தானாக ஒரு கஜம் கிழிந்திருக்கும். படுக்கிற இடத்தில் ஒரு முட்டு சாணம் இறைந்து கிடக்கும். கரண்டிகள் மறைந்துவிடும். பாட்டி நடுப்பிள்ளையிடம் வந்து அழுதாள். பிறகு என்ன நடந்தது? தொடர்ந்து கேளுங்கள். ஆனந்தவான் கதை சொல்லி பாகம் இரண்டு, வேண்டாம் பூசணி.